வணக்கம், welcome to KL Biology NEET. நான் உங்க KL ma'am. Welcome, welcome Nandakumar, hi. So நம்ம வந்து தமிழ்ல வந்து ஒவ்வொரு சாப்டரா என்சிஆர்டியை படிச்சுட்டு அதுக்கான தமிழாக்கமும் கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம அதுல அந்த டாபிக்ல வரக்கூடிய கேள்விகள், assertion reason, previous year questions, statement based and then match the following, இது எல்லாமே நம்ம வந்து அட் அ டைம் பார்த்துடுறோம். இது ரொம்பவே உபயோகமா இருக்கும். ஸோ உங்களை மாதிரி உங்க நண்பர்கள் யாராவது இருந்தாலும் நீங்க தெரியப்படுத்துங்க நம்ம சேனல் பத்தி. அண்ட் டெய்லி நீங்க உங்களோட சப்போர்ட் கொடுங்க. 6:30 to ஒரு 20 to 25 minutes நம்ம சேர்ந்து படிக்கலாம். உங்களுக்கும் ரொம்ப உபயோகமா இருக்கும். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போற யூனிட், அதாவது breathing and exchange of gas தான் நம்ம பார்க்க போறோம். ஹியூமன் பிசியாலஜில வரக்கூடிய இந்த சாப்டருக்கு வந்து வெயிட்டேஜ் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு யூஸ்வலா ஹியூமன் பிசியாலஜில இருந்து ஒரு 12ல இருந்து 13 கேள்விகள் நமக்கு வருது இல்லைங்களா? ஸோ இந்த 12ல இருந்து 13 கேள்விகள் நீங்க 12 கொஸ்டின் வச்சீங்கன்னா கூட எவ்வளவு மார்க் நம்ம அச்சீவ் பண்ணிட முடியும்? 48 மார்க்கை நம்ம அச்சீவ் பண்ண முடியும் இல்லைங்களா? ஸோ 48 மார்க்ஸ் வந்து நம்ம வாங்க முடியும் அப்படின்னும் போது இது நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இந்த யூனிட் நம்ம படிக்கிறது. ஸோ நம்ம சேர்ந்து படிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள் யாராவது இருந்தாலும் நீங்க ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க ப்ளீஸ் ஒரு லைக் கொடுக்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம போடுற தினசரி லைவ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துடும். சரி, இப்ப நம்ம படிக்க ஆரம்பிக்கலாம். இந்த இன்ட்ரடக்ஷன்ல இருந்து படிக்கிறது தான் பயாலஜிக்கு எப்பவுமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். So let us start from here. The reductionist approach to study life forms resulted in increasing use of physiochemical concepts and techniques. So நிறைய வந்து பிசியோகெமிக்கல் பிசியாலஜியை பத்தி படிக்கிறது அதிகமானது. Majority of these studies employed either surviving tissue model of straightaway cell free system. இந்த மாதிரி நம்ம வந்து அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை பண்ணும்போது நேரடியாக டிஷ்யூலயோ அல்லது செல்லுலயோ செல் ஃப்ரீ சிஸ்டம்லயோ நம்ம அனலைஸ் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. And explosion of knowledge resulted in molecular biology. Molecular physiology become almost synonymous with biochemistry and biophysics. So நம்மளோட வளர்ச்சி அதிகமாக அதிகமாக இந்த பிசியாலஜி அப்படின்றது வந்து அதோட நிக்காம மாலிகுலர் பயாலஜி மாலிகுலர் அளவுலையும் அண்ட் ஆல்மோஸ்ட் சினானிமஸ் எது கூட அது ஈக்குவலா இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா உயிரி வேதியியல் மற்றும் உயிரி பௌதீகம் இது ரெண்டுத்துக்குமே ஈக்குவலா அதோட வளர்ச்சி இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. It is now being increasingly realized that neither a purely organism approach not a purely reductionistic molecular approach would reveal the truth about biological process. So இது வந்து நம்ம ஒரு மாதிரி, அதாவது Reductionist ப்ராசஸ்ல வந்து மாலிகுலர் மெத்தட்ல நம்ம அப்ரோச் பண்ணாலோ அல்லது பயாலஜிக்கல் ப்ராசஸ்ல மட்டும் அப்ரோச் பண்ணாலோ நம்மளால உண்மைகளை கண்டறிய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. Systems biology make use believer that all living phenomena are emergent property. So systemic biology என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த எல்லா உருவாக்கங்களுமே வந்து நம்மளோட அடிப்படை அடாப்டேஷன் மெத்தட்ல எமர்ஜென்ட் ப்ராப்பர்ட்டியா வந்திருக்கு அப்படின்னு சொல்லுது இல்லைங்களா? ஸோ நம்மளோட தேவைகள், நமக்கு அந்த என்சைம் தேவைப்பட்டிருக்கும் போது நம்ம அதை உருவாக்கி இருப்போம், நமக்கு அந்த மாலிக்யூல் தேவைப்பட்டிருக்கும் போது நம்ம அதை உருவாக்கி இருப்போம். So it is what emergent. நமக்கு தேவை ஏற்படும் போது இல்லைங்களா, அப்போ நம்ம என்ன பண்றோம், அந்த ஒரு புதிய ஒரு கேரக்டரை உருவாக்கி கொள்கிறோம் அப்படின்னு சொல்லும் போது அதுதான் நம்ம எமர்ஜென்ட் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? உதாரணமா இப்ப வந்து பனிக்கரடிகளுக்கு நல்ல ரோமங்கள் இருக்கு அப்படின்னா எமர்ஜென்ட் ப்ராப்பர்ட்டி. அவங்களுக்கு வந்து பிளப்பர் இருக்கு அப்படின்றது எமர்ஜென்ட் ப்ராப்பர்ட்டி, அடாப்டேஷன் இல்லைங்களா? Due to interaction among components of the system under study, regulatory network of molecules, supramolecular assemblies, cells, tissues, organism, and indeed population and communities each create emergent property. So அந்த நம்ம சூழியல்ல நம்ம வந்து தகவமைச்சு கொள்ளும் போது நமக்கு தேவையான கேரக்டரை நம்ம உருவாக்கி கொள்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது செல்லுலார் லெவல்ல இருக்கலாம், திசுக்களின் அளவில இருக்கலாம், இல்ல உயிரினங்கள் அளவுல இருக்கலாம், இல்ல ஒரு மக்களுக்காக இருக்கலாம், இல்ல ஒரு பெரிய கம்யூனிட்டிக்கே கூட அந்த எமர்ஜென்ட் ப்ராப்பர்ட்டி தேவைப்படலாம். In this chapter, under this unit, major human physiological process. So இந்த யூனிட்ல நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னா, exchange of gas, blood circulation, locomotion and movement are described in cellular and molecular terms. இதை வந்து நம்ம செல் அளவுலையும் மாலிகுல் மூலக்கூறுகள் அளவுலையும் நம்ம படிக்க போறோம் அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. The last two chapter point to coordination and regulation of body events at the organism level. So last ரெண்டு சாப்டர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, neural coordination and chemical coordination. இது வந்து நமக்கு உயிரினங்களின் அளவுல வந்து நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு நமக்கு இங்க சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், 2025ல நமக்கு கெமிக்கல் கோஆர்டினேஷன்ல இருந்து மட்டுமே 3 கேள்விகள் வந்தது. ஸோ அதனால நம்ம அதை கண்டிப்பா படிக்க வேண்டிய ஒரு யூனிட்டாவும் சாப்டராவும் இருக்கக்கூடிய ஒரு யூனிட் இது. அதனால ஒமிட் பண்ணாம படிக்கணும் குழந்தைகளே. இப்போ அடுத்தது இந்த ஆத்தர் சைட்டேஷனுக்கு நம்ம வரோம். Alfonso Corti. Alfonso Corti Italian anatomist. எந்த ஊரை சார்ந்தவர்? இட்டலி அப்படின்றது நமக்கு தெரியணும். Born in 1822, Corti began a scientific career studying in the cardiovascular system of reptiles. So இவர் வந்து பாம்புகளோட சுற்றோட்டத்தை பத்தி தான் படிச்சிருக்காரு.
Later he turned his attention to the mammalian auditory system. அதற்கு அப்புறமா அவர் என்ன பண்ணாருன்னா அந்த பாலூட்டி இனங்களோட காதுகள் கேட்கும் திறனை வந்து இது பண்றாரு. அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு வந்து செவியின் உட்செவியில வந்து நமக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சீலியா போன்ற ஒரு அமைப்பு இருக்கும் இல்லைங்களா? சோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அதுல வந்து முடி போன்ற ஒரு அமைப்பு இருக்கும். பிரஷ் மாதிரி யோசிச்சுக்கோங்களேன். ஒரு இடத்துல உங்களுக்கு பிரிசில்ஸ் இருக்கு, இன்னொரு இடத்துல பிடிமானம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி. சோ இது வந்து நம்ம கேட்கிற ஓசைக்கு ஏற்றார் போல வந்து அசையுமா. நீங்க ஒரு குத்து பாட்டு கேக்குறீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன் எனர்ஜெட்டிக்கா, அப்போ அது வந்து நல்லா இதுவாகும், மூவ் ஆகும். அதே நீங்க ரொம்ப மைல்டா மெலோடியஸா கேக்குறீங்கன்னா மெல்லிதாக அசையும். சோ இந்த அசைவுகளை வச்சுதான் நம்ம வந்து சவுண்டை வந்து டிடெக்ட் பண்ணணும். உதாரணமா அம்மா இப்ப திட்டிட்டு இருக்காங்களா, இல்ல அம்மா வந்து நம்ம கிட்ட ஏதாவது பேசிட்டு இருக்காங்களா அப்படின்னு தெரியறது கூட இதுதான். சோ இதை இவர் தான் கண்டுபிடிச்சாரு. அதனாலதான் இதுக்கு பேரே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்கன் ஆஃப் கார்டை அப்படின்னு சொல்லுவோம். சோ அவரோட பேர் வந்து அல்போன்சா கார்டி அப்படின்றதுனால ஆர்கன் ஆஃப் கார்டி அப்படின்னு இதுக்கு பேர் வச்சுட்டாங்க இல்லைங்களா? In 1851 he published a paper describing structure located on the basilar membrane of the cochlea containing hair cell that convert sound vibration into nerve impulses. So அவர் தான் அதை வந்து அந்த காக்லியால இருக்கக்கூடிய, நான் சொன்னேன் இல்லைங்களா, உங்களோட டூத் பிரஷ் மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அது வந்து நம்மளோட சவுண்ட் அம்மா திட்டுறாங்களா இல்ல அம்மா பேசிட்டு இருக்காங்களான்றதை கண்டுபிடிச்சு நம்மளோட மூளைக்கு அனுப்பும். அதுதான் ஆர்கன் ஆஃப் கார்டை அப்படின்னு சொல்றோம். He died in the year 1888. So 1888ல அவர் இறந்து விடுகிறார் அப்படின்னு இங்க கொடுத்திருக்காங்க. அவர் எந்த ஊரை சார்ந்தவர் அப்படின்றது இங்க முக்கியமா நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அவர் வந்து என்ன கண்டுபிடிச்சாருன்னா இந்த காக்லியால உட்புற செவியில இருக்கக்கூடிய ஆர்கன் ஆஃப் கார்டி இல்லைங்களா? சோ இதை பார்த்துட்டு இருக்கவங்க கிட்ட நான் கேட்க ஒரு லைக் போடுங்க. அண்ட் நம்ம சேனல் யாருக்காவது தேவைப்படும் தமிழ் வாயிலாக படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தொடர்ந்து 20ல இருந்து 25 நிமிடம் நம்ம தினசரி வந்து லைவ்ல படிக்கிறோம். அந்த டாபிக் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ வாங்க நம்ம சேர்ந்து இப்ப பிரீதிங் அண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் கேஸை படிக்கலாம். As you have read earlier, oxygen is utilized by the organism to indirectly break down simple molecule like glucose, amino acids, fatty acids, etc. இல்லைங்களா? நமக்கு முன்னமே தெரிந்தார் போல நம்ம என்ன பண்றோம், மாலிக்யூல்ஸ் எல்லாமே உடைக்கிறோம். என்னென்ன மாலிக்யூல்ஸா இருக்கலாம், அது குளுக்கோஸா இருக்கலாம், அல்லது அமைனோ ஆசிட். நீங்க பயோ மாலிக்யூல்ஸ்ல படிச்சிருப்பீங்க இதெல்லாம் இல்லையா? ஆம்பிபாலிக் பாத்வேல கூட படிச்சிருப்பீங்க. ஃபேட்டி ஆசிட் இதெல்லாமே நம்ம என்ன பண்றோம், பிரேக்கப் பண்றோம். To derive energy to perform various activity. So அப்ப இதை வந்து உடைக்கும் பொழுது நமக்கு என்ன கிடைக்கிறது அப்படின்னா சக்தி கிடைக்கிறது. அதனாலதான் நம்மளால எந்திரிக்க முடியறது, நடக்க முடியறது, ஓட முடியறது, படிக்க முடியறது எல்லாமே. Carbon dioxide, which is harmful, also released during above catabolic reaction. It is therefore evident that oxygen has to be continuously provided to the cell and carbon dioxide provided by the cell to be released out. So நமக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு செல்லுக்குள்ளார குளுக்கோஸ் அல்லது அமினோ ஆசிட் அல்லது ஃபேட்டி ஆசிட் உள்ள போகும்போது நமக்கு எனர்ஜி கிடைக்குது ஏடிபி ஃபார்ம்ல and carbon dioxide release ஆகுது. இந்த எனர்ஜியை நான் என்ன பண்றேன் மேம் அப்படின்னா, நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கிறோம்ப்பா. நம்ம படிக்கிறதா இருக்கலாம், நம்ம எழுதுறதா இருக்கலாம், கவனிக்கிறதா இருக்கலாம், கிளாஸ்ல எல்லாத்துக்குமே எனர்ஜி தேவைப்படுது இல்லைங்களா? கார்பன் டை ஆக்சைடு அப்படின்றது வந்து நமக்கு ஒரு தேவையற்ற ஒரு கேஸா இருக்கிறதுனால வெளியே அனுப்பிடுவோம். ஸோ நம்ம எப்பெல்லாம் இந்த குளுக்கோஸையோ அமினோ ஆசிடையோ ஃபேட்டி ஆசிடையோ பிரேக் பண்றோமோ அப்பெல்லாம் கார்பன் டை ஆக்சைடு உருவாயிட்டே இருக்கு. அப்போ நம்ம ஆக்சிஜனை கண்டினியூஸா உள்ள அனுப்பிட்டே இருக்கணும். அப்பதான் கார்பன் டை ஆக்சைடை வெளியே அனுப்ப முடியும் அப்படின்னு இங்க சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? So this process of exchange of oxygen from the atmosphere with carbon dioxide produced by the cells is called breathing. So இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை என்னது, ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுதல் அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா அந்த ப்ராசஸ்க்கு பேரு பிரீதிங். ஸோ காமன்லி அதுக்கு நம்ம என்ன பேர் வைக்கிறோம்? Respiration. Place your hands on your chest. You can feel the chest moving up and down. So நம்ம பிரீத் பண்ணும்போது என்ன ஆகும், நல்லா ஓடி வந்துட்டு நின்று நீங்க உங்க செஸ்ட்ல வந்து கை வச்சு பாத்தீங்கன்னா தெரியும் அந்த படபடப்பும் அந்த மேல் நோக்கி ஏறுறது இறங்குறது இல்லைங்களா? ஸோ அதை தான் இங்க சொல்லியிருக்காங்க. You know that is due to breathing. அது நம்ம சுவாசித்தல்னால நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு பிரீத். ஸோ நம்ம எப்படி இந்த நிகழ்வை நிகழ்த்துகிறோம்? The respiratory organs and mechanism of breathing are described in the following section of this chapter. So எப்படி நம்ம வந்து சுவாசிக்கிறோம் அப்படின்றத பத்தி தான் நம்ம வந்து இங்க விளக்கமா தெரிந்து கொள்ள போகிறோம். நீங்க MBBS போனாலுமே முதல் வருடம் என்ன படிக்க போறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் தான் படிப்பீங்க. அனாட்டமி அப்படின்னு உங்களுக்கு ஒரு பேப்பர் உண்டு. அதனால இந்த இது வந்து நம்மளை வந்து தொடர்ந்து வரும் இல்லைங்களா, விடாத கரும்பு மாதிரி. ஸோ இதை நம்ம படிச்சுதான் ஆகணும். அப்பதான் அங்க போய் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த பத்தியில நம்ம என்ன படிச்சோம் அப்படின்னு நான் உங்களுக்கு அந்த கதையை சொல்றேன். நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம செல்கள்ல சர்க்கரையோ அல்லது அமினோ ஆசிடோ அல்லது ஃபேட்டி ஆசிடோ எடுத்துக்கொள்கிறோம். அதை எடுத்து என்ன செய்யறோம்? பிரேக் பண்றோம். அந்த கெட்டபாலிக் ப்ராசஸ்ல நமக்கு என்ன கிடைக்கிறதுனா இரண்டு விதமான பொருள்கள் கிடைக்கிறது. ஒண்ணு வந்து எனர்ஜி ஏடிபி, இன்னொன்னு வந்து கார்பன் டை ஆக்சைடு. இந்த எனர்ஜியை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எனர்ஜியை வச்சுக்கிட்டு நம்ம எழுதுறோம், பாடுறோம், ஆடுறோம், எல்லாமே செஞ்சுக்கிறோம். அதே வந்து இந்த கார்பன் டை ஆக்சைடு நம்ம உள்ள வச்சுக்க முடியாது, அதனால வெளியே அனுப்பிடுறோம். இந்த கார்பன் டை ஆக்சைடு வெளியே அனுப்பும் போது ஆக்சிஜனை உள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இது ஒரு தொடர்ச்சியான நிகழ்வா நடந்துட்டு இருக்கு. ஆக்சிஜனை உள்ள எடுத்துக்கிறதும் கார்பன் டை ஆக்சைடு வெளியே அனுப்புறதும். இந்த ப்ராசஸ்க்கு பேரு தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரீதிங் அப்படின்னு சொல்றோம். இதை நம்ம சாதாரணமா ரெஸ்பைரேஷன் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி நடக்குது அப்படின்றதுதான் இந்த பாடத்துல நம்ம படிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். உங்களோட டவுட்ஸ், உங்களோட ஏதாவது குழப்பங்கள் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு நீங்க சொல்லலாம். அண்ட் இதை பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு லைக் போடலாம். அண்ட் நம்ம சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம தினமும் போடுற லைவ் உங்களுக்கு உடனுக்கு உடனே வந்து சேரும். அண்ட் உங்க நண்பர்களுக்குமே ஷேர் பண்ணலாம். ரெஸ்பிரேட்டரி ஆர்கன்ஸ், எதெல்லாம் ரெஸ்பிரேட்டரி ஆர்கன்ஸ் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, mechanism of breathing vary among different group of animal. ஒவ்வொரு விலங்குக்குமே ஒரு ஒரு மாதிரியான அமைப்பு இருக்குது அவங்க சுவாசிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிபெண்டிங் ஆன் their habit, அவங்களோட வாழ்விடங்களை பொறுத்து, லெவல் ஆஃப் ஆர்கனைசேஷன், அவங்களோட தக அமைப்பை பொறுத்து அப்படின்னு. ஸோ எல்லாருக்கும் லங்ஸ் எல்லாம் கிடையாது இல்லைங்களா? எல்லாருக்கும் வேற வேற மாதிரியான அமைப்புகள் இருக்கு. என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். Lower invertebrates like sponges, coelenterates, flatworms, etc. exchange oxygen with carbon dioxide by simple diffusion through their body surface. So சிறிய முதுகெலும்பற்ற உயிரினங்கள், அது ஸ்பாஞ்சஸா இருக்கலாம், சீலன்ட்ரேட்டா ஹைட்ரா மாதிரியான உயிரினங்களா இருக்கலாம், ஜெல்லி ஃபிஷ்ஷா இருக்கலாம், அல்லது பிளாட் வார்ம்ஸ், நம்மளோட டேப் வார்ம், நாடா புழு சொல்லுவோம், அதெல்லாம் வந்து எப்படி சுவாசிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட உடல் பாகங்கள்லயே டைரக்டா அந்த பாடி சர்ஃபேஸ்லயே அவங்க என்ன பண்றாங்க, காற்றை எடுத்துக்கொண்டு வெளியேற்றுறாங்க இல்லைங்களா? அவங்க வந்து சிறிய உயிரினமா இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து சிக்கலான அமைப்புகள்லாம் இல்லை. Earthworm use their moist cuticle அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எர்த்வார்ம் வந்து என்ன மாதிரியான அமைப்புல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட தோல் அமைப்பு வந்து கொஞ்சம் ஈரப்பதம் உள்ளதா இருக்கு, அதன் மூலமா அவங்க சுவாசித்தலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Insects have a network of tubes to transport atmospheric air within the body. So பூச்சி இனங்கள் அப்படின்றது வந்து எப்படி சுவாசிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட சைட்ல இருக்கக்கூடிய ஸ்பைரக்கல்ஸ் அண்ட் ட்ரக்கீட்ஸ்.
இப்போ நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். ஸோ கில்ஸ் அப்படின்ற அமைப்பு, செவில்கள் அப்படின்னு சொல்லுவோம் தமிழ்ல, அது வந்து யாருக்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரஸ்டேஷியாக்கு இருக்கு, மொலாஸ்காக்கு இருக்கு, அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா எமிகார்டேட்ஸ் இருக்கு, செஃபலோகார்டேட்ஸ் இருக்கு, யூரோகார்டேட்ஸ் இருக்கு, பீசஸ்க்கு இருக்கு, ஆம்பிபியால டேட்போலுக்கு இருக்கு. இவங்க எல்லாருமே கில்ஸால சுவாசிக்கக்கூடிய உயிரினமா இருக்கிறாங்க இல்லைங்களா? There is vascularized bags called lungs are used for terrestrial form exchange of gases. So காற்று பைகள் எனக்கூடிய லங்ஸ் வந்து மற்ற உயிரினங்களுக்கு, அதாவது அடல்ட் ஆம்பிபியா, ஊர்வன, பரப்பன, பாலூட்டி இனங்கள், இவங்க எல்லாருமே வந்து லங்ஸ் மூலியமா தான் சுவாசிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. Among vertebrate, fishes use gills, whereas amphibia, reptiles, birds and mammals respire through lungs அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Amphibia like frog can breathe through moist skin also. அவங்க வந்து ஹைபர்னேஷன், ஏஸ்டிவேஷன் இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் பண்ணும்போது இவங்க வந்து ஈவன் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க ஸ்கின் தோல் மூலயமா கூட அவங்க வந்து பிரீத் பண்றாங்க அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? ஸோ என்னென்ன உயிரினங்கள் எப்படி எப்படி சுவாசிக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உதாரணமா நம்ம பார்த்தது ஸ்பாஞ்சஸ், சீலன்ட்ரேட்ஸ், பிளாட்டிஹெல்மின்தஸ். இவங்க எல்லாருமே எதுல சுவாசிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாடி சர்ஃபேஸ் இல்லைங்களா? அடுத்ததா நீங்க பார்த்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அன்னலிடா, அர்த்வம். ஸோ அன்னலிடா வந்து எப்படி பிரீத் பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட மாய்ஸ்ட் கியூட்டிக்கல் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மாய்ஸ்ட் கியூட்டிக்கல் மூலியமா அவங்க வந்து பிரீத் பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்தது நம்ம பார்த்தது கில்ஸ்னால யாரெல்லாம் பிரீத் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரஸ்டேஷியா, மொலாஸ்கா, அதுக்கப்புறம் நீங்க பாக்குறது எமிகார்டேட்ஸ், செஃபலோகார்டேட்ஸ், யூரோகார்டேட், பீசஸ், இவங்க எல்லாருமே எதுல பிரீத் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கில்ஸ் இல்லைங்களா? So Crustacea, Mollusca, Hemichordata, Cephalochordata, Urochordata, Pisces, ஆம்பிபியால tadpole நான் சொன்னேன் உங்களுக்கு. இவங்க எல்லாருமே கில்ஸால பிரீத் பண்ணுவாங்க. இதுல நமக்கு கேள்விகள் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நிறைய எக்ஸாம்பிளை கொடுத்துட்டு இதுல எதெல்லாம் வந்து கில்ஸ்ல பிரீத் ஆகுது அப்படின்ற கேள்விகள் நமக்கு வரலாம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா ஸோ ஃப்ராக் நான் சொன்னேன். ஃப்ராக் வந்து எதுலெல்லாம் பிரீத் பண்ணுது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா ஃப்ராக் வந்து it breathe through gills, lungs and also skin. So மற்ற எல்லா வார்டிபிரேட்டும் நம்ம பார்த்தது வந்து லங்ஸ்ல தான் பிரீத் பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ இதுல வந்து நமக்கு கேள்விகள் வருவதற்கு நிறைய வாய்ப்புள்ள ஒரு பேராகிராஃபா இருக்கு. ஸோ இந்த பேராகிராஃப் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். புரிஞ்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடலாம், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலாம். அண்ட் பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நம்ம டெய்லி லைவ்ல தொடர்ச்சியா சேர்ந்து படிக்கலாம் இல்லைங்களா? இப்ப இந்த டாபிக்ல வரக்கூடிய கேள்விகள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். Gaseous exchange occurs by simple diffusionனால நடக்கக்கூடிய உயிரினம். எர்த்வார்ம் பாத்தீங்கன்னா மாய்ஸ் கியூட்டிக்கல்ல வரும். காக்ரோச் ஸ்பைரக்கல்ஸ், அப்போ ஃபிஷஸ் கில்ஸ் அப்படின்னும் போது நமக்கு விடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சீல தான் இதற்கான சரியான பதில் இருக்கிறது இல்லைங்களா? So C is the correct answer. Earthworm எதுல ரெஸ்பயர் பண்ணுது அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். இந்த மாதிரி நேரடி கேள்விகளுக்கு நீங்க விடையை எழுதிட்டு நினைச்சிட்டு அது இருக்கான்னு பாத்தீங்கன்னா தப்பு வருவதற்கு வாய்ப்புகளே கிடையாது. ஸோ விடை வந்து நமக்கு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சில இருக்கு. So C is the correct answer. நீங்களும் இதே தான் யோசிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு லைக் போடலாம். அண்ட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா தினமும் ஒரு 20ல இருந்து 25 நிமிடம் நம்ம என்சிஆர்டியை படிச்சிடலாம். அண்ட் உங்களுக்கே நல்லா தெரியும், ஸோ நீட்டுக்கு பயாலஜி is பிரதானம் இல்லைங்களா? ஃப்ராக்ஸ் can respire through எதுல எல்லாம் கில்ஸ்ல வந்து டேட்போல்ல, லங்ஸ்ல பண்ணோம், ஸ்கின்னும் பண்ணோம் அப்படின்னும் போது ஸ்கின் அண்ட் லங்ஸ் இங்க இருக்க ஆப்ஷன்ல நம்ம பெஸ்டா செலக்ட் பண்ணிக்கிறோம். So D is the correct answer for the given question இல்லைங்களா? அடுத்தது assertion and reason. In sponges coelenterate, gaseous exchange occurs by simple diffusion over the entire body surface. So அந்த சிறிய முதுகெலும்பற்ற உயிரினங்கள்ல வந்து சிக்கலான அமைப்புகள் இல்லை. அவங்க உடல்லயே வந்து என்ன பண்றாங்க, நேரடியாக ஆக்சிஜனை எடுத்துக்கிட்டு அவங்க வந்து கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுறாங்க அப்படின்றது சரிதான் இல்லையா? These animals lack specialized respiratory organ and have a high surface area to volume ratio என்பதும் சரிதான் இல்லைங்களா? சிறிய உயிரினமா இருக்கும் போது சர்ஃபேஸ் ஏரியா அதிகமா இருக்கும்ன்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ எதனால அவங்க வந்து நேரடியான டிஃப்யூஷன் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு சிறப்பான சுவாச உறுப்புகள் எதுவும் கிடையாது, அதனால அவங்க நேரடியான இதுல இருக்காங்க அப்படின்னும் போது இது ரெண்டும் சரி அண்ட் கரெக்டான எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றது நமக்கு ஏல இருக்கு. ஸோ ஏ என்பதுதான் இதற்கான சரியான பதில். அதனால அப்படின்ற ஒரு கனெக்டிவிட்டி அங்க இருந்ததுனாலும் நீங்க வந்து ஏக்கு போயிடலாம். ஸோ இதுதான் நீங்களும் யோசிச்சிருந்தீங்கன்னா ஒரு லைக் போடுங்க அண்ட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நம்ம போடுற லைவ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். The earthworm respire through their moist cuticle என்பது சரி இல்லைங்களா? அவங்களுக்கு அவங்களோட தோலானது ஈரப்பதமா இருக்கிறதுனால அவங்க சுவாசிக்கிறாங்க அப்படின்றது. The cuticle is richly supplied with blood capillary and remain moist to allow diffusion of gases. So இவங்களோட இந்த கியூட்டிக்கல் ஆனது வந்து நிறைய கேபிலரி இருக்கு, ஈரமா இருக்கிறதுனாலையும் அதனால ஈரமா இருப்பதனால் அவங்க என்ன பண்றாங்க, சுவாசிக்க முடிகிறது அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறதுனால இரண்டும் சரி அண்ட் கரெக்டான எக்ஸ்பிளனேஷன். அப்ப விடை நமக்கு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏல தான் இதற்கான சரியான பதில் இருக்கிறது. அடுத்த கேள்வி, gills are the respiratory organ of most aquatic arthropod molluscs என்பது சரி. நீரில் வாழ்பவர்களுக்கு செவுள்கள் தான் சுவாச உறுப்புகளாக இருக்கின்றன. Gills are vascularized structure provide large surface area. So இந்த செவுள்கள் வந்து ரத்த ஓட்டம் நிறைந்ததாகவும் பெரிய இடம் அளிப்பதனாலும் சுவாசங்கள் அந்த வாயு பரிமாற்றத்திற்கு இடமளிக்கிறது அதனாலே அப்படின்றது வருது இல்லைங்களா? அப்போ இதற்கான எக்ஸ்பிளனேஷன் அங்க இருக்கிறதுனால உங்களுக்கு அசர்ஷன் அண்ட் ரீசன் ரெண்டும் சரி அண்ட் கரெக்டான எக்ஸ்பிளனேஷன் அப்படின்றது உங்களுக்கு விடை வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏல இருக்கிறது. ஸோ ஏ என்பதுதான் இதற்கான சரியான பதில். இதுதான் நீங்களும் யோசிச்சீங்கன்னா ஒரு லைக் போடுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? Which of the following is correct about respiratory organ in animal? Statement question. எது வந்து சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. Sponges and coelenterate use gills ஆ? இல்லை. Earthworm respire through tracheal tubes ஆ? இல்லை. Insects have a network of tracheal tubes for respiration என்பது சரி இல்லையா? Fishes வந்து கில்ஸ்னால பிரீத் பண்ணும். அப்ப விடை நமக்கு எங்க இருக்கு? சீல தான் இருக்கிறது இல்லைங்களா? இதே நீங்களும் கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு லைக் போடுங்க அண்ட் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, pulmonary respiration is a characteristic feature of யாரோடது அப்படின்னு நீங்க பார்க்கும்போது amphibia, reptiles, birds and mammals.
பல்மனரி அப்படின்றது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா லங்ஸ் இல்லைங்களா? இப்ப விடை நமக்கு எங்க இருக்கு? பில இருக்கு. ஸோ பி என்பதுதான் இதற்கான சரியான பதில். அடுத்தது நமக்கு ஒரு மேட்ச் ஃபார்ம்ல ஒரு கொஸ்டின் வருது. ஸோ யூனிசெல்லுலார் ஆர்கானிசம், ஒரு செல் உயிரினங்கள் எதனால பிரீத் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா செல் மெம்பரேன்னாலேயே அவங்க பிரீத் பண்ணிடுவாங்க. உதாரணமா நம்ம அமீபாலாம் எடுத்துக்கலாம் இல்லைங்களா, பாரமீசியம் அதெல்லாம். எர்த்வாம் எதுன்னு நமக்கு தெரியும், மாய்ஸ்ட் ஸ்கின்னு ஒரு கியூட்டிக்கல் அப்படின்னு சொல்லும் போது ஸ்கின் ஒரு ஆப்ஷன் நமக்கு ஏல இருக்கு. ஸோ A1 வந்து ஏலையும் 2 வந்து பி, 1 வந்து பிலையும், ஸோ 1 வந்து நமக்கு பில இருக்கு, 2 வந்து ஏல இருந்தது இல்லைங்களா? அடுத்தது இன்செக்ட்ஸ் எதுல பிரீத் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ட்ரக்கியல் டியூப்ஸ்ல பிரீத் பண்றாங்க அப்படின்னும் போது டி வருது மூன்றாவது. பிளான்ட்ஸ் வந்து ஸ்டொமாட்டோ அண்ட் லென்டிகல்ஸ். ஸோ இது வந்து நமக்கு ஜுவாலஜி தான், பட் விடை வந்து இங்க கேள்வியில அப்படி இருக்கும் போது நம்ம அதையும் பார்த்துக்கலாம். சி. இப்போ 5 பார்த்தீங்கன்னா ஃபிஷ். ஃபிஷ் எப்படி பிரீத் பண்ணுது? நேராவே இருக்கு கில்ஸ். இ. ஃப்ராக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லங்ஸ் அண்ட் ஸ்கின் நேராவே இருக்கு, எஃப். மேமல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லங்ஸ், அதுவும் நேரா இருக்கு, 7 வந்து ஜி. ஸோ BADCEFG அப்படின்றதான் நம்ம விடையா இருக்கணும். அது எங்க இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஏலயே இருக்கு. ஸோ ஏ என்பதுதான் இதற்கான சரியான பதில் இல்லைங்களா? இதே விடையை நீங்களும் யூகிச்சிருந்தீங்கன்னா ஒரு லைக் போடுங்க. அண்ட் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம லைவ்ல தொடர்ச்சியா சேர்ந்து படிக்கலாம். உங்களோட மார்க் கண்டிப்பா பூஸ்ட் ஆகுன்றதுக்கு நான் அஷூரன்ஸ் கொடுக்குறேன். ஏன்னா நம்ம topic wise assertion, reason, statement, match எல்லாமே பார்த்துடுறோம். அது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும் குழந்தைகளே. அண்ட் நம்ம சேனலை உங்க நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. நாளைக்கு நம்ம வந்து mechanism of breathing and human respiratory சிஸ்டம்ன்ற important topic படிக்க போறோம். So please join and support. Thank you all of you.